விருதாச்சலத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு கடலூர் மைய மாவட்ட சார்பில் பிறந்த நாளை முன்னிட்டு புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்து பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி கொண்டாட்டம். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் சிதம்பரம் பாராளுமன்ற உறுப்பினர் தொல் திருமாவளவன் அவர்களின் அறுபத்தி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு கடலூர் மைய மாவட்ட செயலாளர் பி ஆர் நீதிவள்ளல் தலைமையில் விருதாச்சலம் பாலக்கரை ரவுண்டானாவில் பட்டாசு வெடித்து அங்குள்ள புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து அங்கு கூடியிருந்த பொதுமக்களுக்கு இனிப்பு மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது.
சிறுத்தைகள் வெல்கவே.
சனாதனம் தோற்றது,
சனாதனம் தோற்றது,
சாதி வெறி தோற்றது,
சாதியை தோற்றது,
மத வெறி தோற்றது,
மதரை தோற்றது,
ஜனநாயகம் வென்றது,
ஜனநாயகம் வென்றது,
சனநாயகம் வென்றது,
ஜனநாயகம் வென்றது.
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்,
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.